Makapa, இன்னும் நிறைய டப்பாலாம் இருக்கே Makapa, ஏதாவது ஒரு டப்பா எடு.
அப்படியா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேர் வந்த உடனே சரி இவங்களுக்கு வந்து ஒரு thanks சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக எங்கள் எங்கள் கசினில் ஒருத்தன் இருக்கான், சின்ன பையன், ஒரு த்ரீ இயர்ஸ் ஓல்டு. அவன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ட்ரம்ஸ் வாசிப்பான். ஸோ அப்போ வந்து இந்த பர்சன்கிட்ட கேட்டேன், எனக்கு வந்து ஒரு சின்னதாக அவன் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்கள் அப்பா பண்ணுவாரா அப்படின்னு கேட்டேன். வெறும் கேட்டேன், விலை மட்டும் தான் விசாரித்தேன். அடுத்த வாரமே அவங்க அப்பா வந்து அந்த பாங்கோஸை வந்து எடுத்து வந்து என்கிட்ட கொடுத்துட்டாரு. அந்த பையன்ட்டையும் நான் அதை கொடுத்துட்டேன். ஸோ எனக்கு பயங்கர ஷாக்கு, ஒருத்தவங்க கேட்டாலே நம்மளுக்கு கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஷாக்கு. கரெக்டாக வந்து தவசீலி பேர் தான் எனக்குமே வந்துச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்னுடைய சித்தப்பு ஆஷர் சார்பாக ஒரு அன்பு பரிசு. பொறி உருட்டெல்லாம் வச்சிருக்கானுங்க.